அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Chikkima சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா வெஜ் மிளகு சால்னா தான் பார்க்க போகிறோம். இது திண்டுக்கல் சைடு வந்து ரொம்ப ஃபேமஸ். ஆனால் மட்டன் போட்டு செய்வாங்க. நான் இன்றைக்கி மட்டன் போடாமல் இன்றைக்கி வெஜ்ஜாக தான் செஞ்சு காமிக்கிறேன். அடுத்த வாட்டி உங்களுக்கு மட்டன் போட்டு செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திண்டுக்கல் சைடு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இது ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா
அடுத்தடுத்து இது போல் தான் செய்வீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்றதை
சாப்பிடுவீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு இப்போ 20 சின்ன வெங்காயம் உரித்து குறுக்கு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக, 2 பட்டை, ஒரு கிராம்பு, அரைமுடி தேங்காய், 2 பச்சை மிளகா, 2 கொத்து புதினா, 2 பச்சை மிளகா தாளிக்கிறதுக்காக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடல, 2 தக்காளி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகு வந்து அரைக்கிறப்ப நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு
சின்ன மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம்.
இப்போ அந்த தேங்காவை அரைமுடி தேங்காவும் சேர்த்துக்கரலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணாமல் எடுத்து வச்சுருந்தேன்ல, அந்த 2 பச்சை மிளகாவும் அதையும் சேர்த்துடலாம். எடுத்து வச்ச பொரிகளில் ஒரு கைப்பிடி அளவு 3 டேபிள் ஸ்பூன் அளவு வந்துச்சு, அதையும் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கரலாம். சேர்த்து 2 முந்திரி பருப்பும் போட்டு அரைங்க. ஆனால் என்கிட்ட காலி ஆயிடுச்சு, அதனால் நான் சேர்க்கல. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இந்த பட்டை 2 துண்டு எடுத்து வச்சோம்னா பட்டையும் கிராம்பும் அதை நல்லா பட்டு போல் நுணுக்கி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு நம்ம ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் நம்ம நுணுக்கி வச்ச கிராம்பு பட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 20 செகண்ட் நம்ம பொரிய விட்டுக்கிறலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறலாம். அதையும் சேர்த்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வரணும். அது வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கிறணும். அதுலேயே நம்ம 2 கீறி வச்ச பச்சை மிளகாயும் புதினா 2 கொத்தும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். அதாவது ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வதக்கிக்கிறலாம். வதக்குனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறலாம். தக்காளியும் சேர்த்துட்டு இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறலாம். உப்பையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கணும். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துடணும். மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறலாம். மிளகுத்தூள் சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நான் ஒரு செம்பு அளவுக்கு, அதாவது ஒரு 800 ml அளவுக்கு நான் சேர்த்துக்கிறலான்னு இருக்கேன். இப்போ நல்லா இது வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிறலாம். கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை வந்து ஓரத்தில் இருக்கிற இந்த மசாலா எதுவுமே நம்ம வேஸ்ட் ஆக்காமல் எல்லாத்தையுமே நம்ம இழுத்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு கலந்து விட்டு மூடி போட்டு மூடிக்கிறலாம். மூடி 3 விசில் வச்சுக்கிறலாம். அது விசில் அடிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம சட்னி அரைச்சிக்கிறலாம்.
இதுக்கு சூப்பரான கெட்டி சட்னி இப்போ ஒன்று அரைச்சிக்கலாம்.
2 பத்தை தேங்காய், 3 ஸ்பூன் பொரிகடலை, 2 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா, நல்லா காரசாரமாக இருக்கும். இது சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ 2 கொத்து கருவேப்பில்லை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு உப்பையும் சேர்த்து நம்ம மிக்சியில் தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டோம். இதுக்கு வந்து நம்ம தாளிக்கக்கூடாது, தாளிக்காமல் தான் இந்த சட்னி சாப்பிட்ணும். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குக்கர் வந்து விசில் அடித்து முடிஞ்சிருச்சு. 3 விசில் அடித்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் போனதுக்கப்புறம் நம்ம குக்கரை திறந்து ஒரு அடுப்பு பற்ற வச்சு நம்ம ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ நல்லா கொதி வரணும். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. அந்த வெங்காயம் தக்காளி வேகிறதுக்காக மட்டும்தான் நம்ம இப்போ விசில் வச்சோம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு, கொதியும் வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வர்றதுக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம உப்பும் காரமும் பார்த்துக்கரலாம். நம்ம லாஸ்ட்டில், ஏன்னா மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம், மிளகு அரைச்சதும் சேர்த்துருக்கோம், காரசாரமாக தான் இது இருக்கும். இன்னும் காரமாகவும் கூட வைக்கலாம். இப்போ நம்ம உப்பு பார்த்துக்கரலாம். உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தாட்டினா உப்பு சேர்த்துக்கரலாம். ஏன்னா கொதி வந்துருச்சுன்னா அவ்வளோதான். நம்ம கொத்தமல்லியும் லைட்டாக 2-3 புதினாவும் போட்டு இறக்கிடுவோம். எனக்கு உப்பு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கொதி வந்துருச்சு. ஆனால் நல்லா மள மளன்னு கொதிக்கணும். கொதிச்சாதான் அந்த பச்சை ஸ்மெல் போகும். கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா சுவையான
வெஜ்ஜு மிளகு சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இது போல் உங்கள் வீட்லேயும் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கொத்தமல்லி புதினா 2-3 போட்டு நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு இப்போ இதுக்கு இட்லி நான் வேக வச்சுட்டேன். பக்கத்து அடுப்புலேயே நான் இட்லியும் வேக வச்சுட்டேன். அதுவும் வெந்துருச்சுன்னா இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு சுவையான திண்டுக்கல் ஸ்பெஷல் வெஜ்ஜு மிளகு சால்னா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே டெம்டிங்காக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் மட்டன் போட்டு செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது லாஸ்ட்டில் நான் இப்போ ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டுக்கிறேன். நெய் விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சுவை வந்து ரொம்ப தூக்கலாக தெரியும், நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
இதுக்கு வந்து இட்லி கொஞ்சம் புளிச்ச மாவில் நம்ம இட்லி சுட்டு சாப்பிட்ணும், செம்மையாக இருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இட்லியும் நம்மளுக்கு ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லியும் எடுத்துடலாம். இட்லியும் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. சட்னி சால்னா செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பரான சுவையான வெஜ்ஜு மிளகு சால்னா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம், சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ 2 இட்லி வச்சு நான் சட்னியும் அந்த மிளகு சால்னாவும் நான் ஊற்றி எப்படி டேஸ்ட்டு இருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப செம்ம. உங்களுக்கு ஒரு வாட்டி நம்ம எப்போ பார்த்தாலும் இந்த ஒரே மாதிரி சட்னி சாம்பாருன்ற மாதிரி இல்லாமல் ஒரு வாட்டி இந்த மாதிரி வெஜ்ஜு மிளகு சால்னா வச்சு அதுக்கு காம்போவாக வந்து உங்களுக்கு இது தேங்காய் சட்னி வச்சு காரசாரமாக வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வாட்டி நீங்கள் இதே மெத்தடில் தான் செய்வீங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நிற்கும். உங்களுக்கு தேவையான வீடியோவை தேவையான நேரத்தில் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends.